Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா throne of seal episode நூற்றி எண்பதாவது எபிசோடு தான் அது பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு எல்லாருமே வந்து லைக் போட்டு வீடியோக்குள்ளே வந்துவாங்க. நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் ஹார்ன் தரமான சம்பவத்தை ஒன்று பண்ணியிருப்பா, சரியான எபிசோடரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த எபிசோடுக்கு வந்து போகலாம். போன சீரோட ப்ரிவியூ வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு இந்த எபிசோட் டைட்டில் போகிறாங்க. ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அபோவ் சொல்லிட்டு இருக்க இடத்துல ஆளுங்க நூறு பேருக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மனுஷங்க நூறு பேர், இந்த இரநூறு பேருக்குள்ள பேட்டில் இந்த ஒரு வாரத்தில் நடக்கும் அப்போ ஹோச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிற பேட்டில் டெத் ட்ரையல் ஹோச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து ஸ்டார் டீமனும் பார்த்தீங்கன்னா வந்து அவரோட லைஃப் நம்ம பேர்ன் பண்ணி பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிற இடத்துல என்னதான் ஒரு ரத்தமே இந்த இடத்துல வந்து கக்குனாலுமே வந்து மெஜஸ்டிக் வர வரைக்கும் கண்டிப்பாக என் உயிரே போனாலும் நான் வந்து இப்போ இருக்கிற மெஜஸ்டிக் நான் வந்து கேட்கறதா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல டீமன் பெரிய சமன் பண்ணுற இடத்துல இடத்துல ஹோச்சான் நான் போனால் அந்த இடத்துல வந்து ஹாயோட பவர் யூஸ் பண்ணி இந்த இடத்துல நம்ம அபோ மரம் ஸ்லாஷ் அடிப்பான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒர்க் ஆகாது, அவங்களுக்குள்ள பூந்து போயிடும். இந்த இடத்துல ஹோச்சானுக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கு. அபோ சொல்லுவோம் அந்த இடத்துல இந்த இடத்துல ஹோச்சான் உன்னோட உண்மையான பவரை தர வேறு எதனோட பவரையும் கட்டன் வாங்கி உன்னால் யூஸ் பண்ண முடியாது, எந்த ஆர்டிஃபேக்ட் இங்கே யூஸ் ஆகாதுன்னா அந்த இடத்துல ஹாயோட கனெக்ஷனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டீமன் பில்லர் அபோ சமன் பண்ண அந்த ஹாயோட கனெக்ஷனே கட் ஆகிடும். இது எப்படி ஹாய்க்கும் எனக்கு கனெக்ஷனை கட் பண்ணா இது எப்படி சாத்தியம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹோச்சான் நீங்கள் எப்படி வந்தங்கிறத பற்றி நான் வந்து யோசிக்க போகிறதில்ல, ஆனால் உன்னால் இங்கேருந்து போக முடியாது. அந்த இடத்துல அவன் டீமன் பில்லரை வச்சு அட்டாக் பண்ண அது ஹீரோக்கு சரியான டேமேஜ். ஹீரோவோட சோல் ப்ரொஜெக்ஷனே கேன்சல் பண்ணிட்டு ஹீரோ ரத்தம் கேட்டிருக்க. ஈவன் அந்த சோல் ப்ரொஜெக்ஷனை கேன்சல் பண்ணது மட்டும் ஹீரோ இருக்கிற ஹீரோ சோலுக்கே அட்டாக் பண்ண அந்த அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல இந்த ஹீரோ பற்றி விடாமல் டாச் பண்ணி போயிட்டு இருக்க. நான் இங்கே மாட்டினா கண்டிப்பாக அட்டாக் பண்ண இன்னும் சரியான டேமேஜ் வருது, நான் இது வந்து எப்படியோ தப்பிக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏ சின்ன பையன் அப்படின்ற ஒரு வாய்ஸ் யாரன்பா அந்த இடத்துல ஒரு எட்டர்னல் ஹீரோ வந்திருக்காரு அந்த இடத்துல. ஸோ அந்த எட்டர்னல் ஹீரோ நீ கவலைப்படாத டோர் அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டல் ஓப்பன் பண்ணிட்டு உள்ள அமுச்சு விட்டு அவரும் பார்த்தீங்கன்னா அட்டாக்ல அசால்ட்டாக டாச் பண்ணி அவரும் உள்ள வந்துருப்பாரு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த எட்டர்னல் ஹீரோட லெபார்டரி லேப்ல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரெண்டு பேரும் சமனாகிறாங்க. அந்த இடத்துல என்ன இடம் இதுன்னு ஹீரோ யோசிச்சுட்டு நீ வந்து என்னோட வந்து லேப்ல இருக்க, நீ கவலைப்படாத, நீ வந்து சேஃபாக இருப்பப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த வாய்ஸ் இந்த வாய்ஸ் நான் இந்த எட்டர்னல் டோருக்கு முன்னாடி வர்றதுக்கு அந்த சீனியரோட அந்த வாய்ஸ் தானே இந்த வாய்ஸ் அப்படின்ட்டு ஹீரோக்கும் ஸ்ட்ரைக் ஆகுது. அங்கே பேசின வாய்ஸ் இதே ஒன்று இருக்க. சீனியர் அப்படி நீங்கள் வந்து எட்டர்னல் ஹீரோவா நீங்கள் முன்னாடி இருந்தோம் ஆமான்னு சொல்லும் போதே அவர் கையில் தீ பிடிக்கா ஐயோ பார்த்திக்கிச்சு அப்படின்ட்டு ஃபன் பண்ணி அதை பார்த்தா அணைச்சிக்கிட்டு இருக்காரு இடத்துல. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விட் ஊதி அந்த ஒரு நெருப்பு மனசு எப்போ ஜஸ்ட் மிஸ்னா சீனியர் இது உண்மை தான் கேட்டுட்டு இருக்கேன். ஆமாம் நான் வந்து உண்மைதான் அப்போ பேசின பற்றி அதே தான், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈ சான்மி நான் வந்து ஒரு எட்டர்னல் ஹீரோ அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். So hero height weight chest அளவு உடம்புல இருக்கிறது இந்த மாதிரியான அவனோட வெயிட் எல்லாமே அளந்து பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீ வந்து லாங்கோச்சன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவனுக்கும் புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ உன்னோட ஆர்மர் அப்புறம் வந்து உன்னோட இதயம் ரொம்பவுமே ஹார்ட் அற்புதமாக இருக்குது. அதில் அப்படி நைன்த் லெவல் சிக்ஸ்த்து பேஸில் வந்து இருக்க அப்படின்னா நீ தான் லாங்கோச்சன் சன் ஆஃப் லைட்டு சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு இருக்க. உங்ககிட்ட இருந்து ஒரு சின்ன ஹெல்ப் வேணுமே எனக்கு, கொஞ்சம் பிளட்டு மட்டும் உன்கிட்ட இருந்து நான் எடுத்துக்கிட்டுமா எக்ஸ்பெரிமெண்ட் கொய்யால அவ்வளோ பெரிய ஊசி எடுப்பார் பாரு, கொய்யால அல்ல இருக்காது இந்த ஹீரோக்கெல்லாம். சரிப்பா சரிப்பா சாரி சாரி டென்ஷன் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து சொல்ல ஆரம்பிக்கிற நேரத்தில். ஸோ இப்போ இந்த ஸ்டார் டீமன் கார்டு அவன் பார்த்தா டெத் ட்ரையலை ஓப்பன் பண்ணி ஒவ்வொருத்தராக கொன்னுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் ஏன் பண்ணுறான், எதுக்கு பண்ணுறான், அந்த ரூலர் பவர்லாம் என்ன, இதை பற்றின விஷயங்கள் வந்து உனக்கு தெரியணும் அதானே ஓச்சான் அப்படின்ட்டு அதை பற்றி சொல்கிறேன்னு கூட்டு போகிற இதில் இது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் டொமைன் அப்படின்ட்டு இதை பற்றி ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சொல்கிற இடத்துல. ஸோ இந்த பில்லர்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கட்டவுல வர அந்த பாதி அழிஞ்சுது. அந்த பாதி அழிஞ்சு தான் இந்த ஸ்டார் டொமைன்ற விஷயமே உருவாச்சு. இந்த இடத்துல வந்து யூனிவர்ஸில் இந்த கான்டினென்ட்ஸ் வந்து பவர்ஃபுல்லான பீயிங் எங்கே இறந்தாலுமே அவங்களோட பவர் இங்கே தான் வந்து சேரும். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் வந்து ஸ்டார் டிமன் இன்னுமே பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரூலர் பவரை வந்து ஆப்டைன் பண்ணிருக்கான். அந்த ரூலர் பவருங்கிறது பவர்ஃபுல்லாக பீயிங் இறந்த பிறகு அவங்களோட மிச்சம் இருக்கிற பவர் தான் இந்த ரூலர் பவர். இந்த ரூலர் பவர் யூஸ் பண்ணி தான் வந்து ஸ்டார் டிமன் காட் ரொம்பவுமே வந்து பவர்ஃபுல்லாக வந்து மாறிக்கிட்டு இருக்கான். ஸோ அதை தடுக்க தான் வந்து நாங்கள் எங்களுக்காக ஒரு வழியை வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்ட்டு சொல்ல இருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஏன்ஷியன் ஓல்டு டீமன் காட் அவரோட மந்திரா, அந்த மந்திரத்தை யூஸ் பண்ணது எங்களோட ஸ்பிரிட் உருவமாக வந்து இடத்துல ஸ்டார் டிமன் கூட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கோம். அந்த இடத்துல அவன் அப்சர்வ் பண்ணுற பவரோட அளவை குறைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல ஹீரோ அதை கேட்டோன்னே உங்க எல்லாருக்குமே ரொம்பவுமே நன்றி சீனியர் அப்படின்னு வணக்கம் வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் எல்லாருமே உங்கள் உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணி இதை பண்ணுறீங்க அப்படின்னா, தம்பி அதெல்லாம் இல்லைப்பா, அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, ஏன்னா நாங்கள் எங்கள் உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணலாம், அது எங்களோட ஓன் பில்லிங்களா, எப்பயாவது ஒரு டைம் மனித மனித குலமே வந்து பொழைச்சிடாதா, இந்த டீமன்ஸ் கிட்ட இருந்து நம்ம வந்து விடைபெற்ற மாட்டோமா அப்படின்ட்டு நாங்களும் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். என்னைக்காவது நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ட்டு இருக்க இந்த ட்ரையல் மேட்ச் டெத் மேட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நடந்ததுக்கு அப்புறமா ஸ்டார் டீமன் இந்த இடத்துல இருக்கிற ரூலர் பவர் அப்சர்வ் பண்ணி அவன் வந்து அதிகமான பவர் வந்து அவனுக்கு கேதர் பண்ணுவான். அதுக்குள்ளே எம்பரர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல டீமன் எம்பரர் காடா மாதிரி வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து எப்படி இதெல்லாம் வந்து தடுக்கிறதுன்னு கேட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல இதெல்லாம் தடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெத் ட்ரையல் அதெல்லாம் தடுத்தா மட்டும்தான் வந்து பண்ண முடியும். ஸோ டெத் ட்ரையலை தடுக்கிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்க, அதுதான் ஸ்டார் க்ரௌன் அப்படி இடத்துல சொல்லுவாங்க. இந்த ஸ்டார் க்ரௌன் ஒவ்வொருத்தரோட ஸ்டார் க்ரௌனை பொறுத்து அவங்களோட பவர் லெவல் மாறும். So first star crown, second star crown, அதுக்கப்புறம் வந்து தேர்ட் லெவல் ஸ்டார் க்ரௌன், அதுக்கப்புறம் வந்து ஃபோர்த் லெவல் ஸ்டார் க்ரௌன், கடைசியாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபிஃப்த் லெவல் ஸ்டார் க்ரௌன் அப்படின்னு ஸ்டார் க்ரௌன்ஸ் வேரியஸாக இருக்குது. இதில் ஸ்டார் டிமன் ஸ்டார் க்ரௌன் ஃபிஃப்த் லெவல். அதனால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கடவுள் மாதிரி அவன் எல்லாருமே அவன் என்ன வேணால் அந்த இடத்துல பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிருக்கான். என்னோடது த்ரீ ஸ்டார் க்ரௌன் அப்படின்னு சொல்கிற இடத்துல என்னோட க்ரௌன் ஆடுது இந்த இடத்துல வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டடி அதை பற்றின வந்து ஸ்டார் க்ரௌன் நாலேஜை பற்றின ஸ்டார் க்ரௌன் அது மூலியமாக தான் வந்து நீங்கள் வரப்போகிற அப்படிங்கிறத வந்து நான் வந்து கணிச்சேன் அப்படின்னு இருக்கு. அப்போ நான் ஸ்டார் க்ரௌன் வந்து ஆகஸ்ட் ஆக்டிவேட் பண்ணும், இதெல்லாமே தடுக்க அப்படின்னு. ஆமாம், எங்களோட மனித இனத்தோட ஒரே நம்பிக்கை வந்து நீ தான். என்னைக்காவது ஒரு சக்சஸர் வரமாட்டானா, அவன் வந்து அஞ்சு ஸ்டார் க்ரௌனை வந்து ஆக்டிவேட் பண்ணி பார்த்தா என் கூட வந்து ஃபைட் பண்ண மாட்டானா அப்படிங்கிறத நான் வந்து வெயிட் பண்ணிருக்கேன். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கேன்னா ஸோ ஃபஸ்ட்டு உனக்கு வந்து ஸ்டார் க்ரௌனை பற்றி நான் சொல்லித்தரேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல திடீர்னு வேறு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு போயிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா fallen demi god, fallen of கார்டில் அதோட அட்வான்ஸ் லெவலில் வந்து ஒரு கிரியேச்சர் இருக்கா. இது கூட சண்டை போறா தம்பி நான் அமுச்சு விட்றேன். அந்த இடத்துல ஹீரோவாக சண்டை போட ஆரம்பிக்கிறேன் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரிஜினல் பவர் யூஸ் பண்ணிருக்கா. அதுக்கு இலை கையிலேயே பார்த்தீங்கன்னா பாம்பா மாற்றி பல அட்டாக்கில் பண்ணிட்டு இருக்கேன். இதில் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா விட்டாமல் அதுக்கு டாச் பண்ணுறான், அவனும் அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கான். அந்த இடத்துல. இதில் அது என்னதான் அட்டாக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சொரணையாக இருக்குமே தெரியல. ஒரு இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சு தூக்கி எறிகிறான் அந்த இடத்துல அந்த பீஸ்ட்டை. அந்த பீஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு கத்திக்கிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா விங்ஸை பார்த்தீங்கன்னா வர வச்சுட்டு பவர் ஆக்டிவேட் பண்ணி ஒரு ஸ்லாஷ் அடிப்பான். அதனோட தலையை துண்டாக போயிடும். ஆனால் அது வந்து சாகாது, அதான் அதில் ஒரு விஷயம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா திரும்ப எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்க. அப்போ அது என்ன பார்த்தீங்கன்னா அந்த பவர் இன்னும் அட்வான்ஸ் பண்ணிட்டு உடம்புக்குள்ளேருந்து ஒரு ஸ்வாடை வந்து ஒன்று வெளியெடுக்குது இடத்துல. அதுவும் பார்த்தீங்கன்னா வெளியெடுத்து ஹீரோ கூட அட்டாக் பண்ணிருக்கா. இதை பார்த்து நம்ம சீனியராக அங்கே அவர் வந்து சொல்லிட்டு இருக்க இடத்துல, ஏ தம்பி அது பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிச்சுப்பா, நீ வந்து சரியான மெத்தடில் அதை கொல்ற வரைக்கும் அதை கொல்ல முடியாது, சரியான மெத்தடில் கொல்லணும் அப்படின்னு ஹீரோக்கு வந்து ஒன்றும் புரியல. நீ அதை கரெக்டாக யோசிச்சு கொள்ளணும். இடத்துல கரெக்டாக யோசிச்சு கொள்ளணும் அப்படின்னா நான் ரூலர் பவரை யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாரா? ரூலர் பவர் இந்த இடத்துல இருக்கிற எல்லா இடத்துலையுமே ரூலர் பவர் இருக்குது. அதை நான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன். ஹீரோக்கு வந்து கடைசியாக புரியுதே, அவன் அதை ஜஸ்ட்டு கொஞ்சம் அப்சர்வ் பண்ண உடனே அதை தூக்கி அடிச்சிட்டு அந்த பீஸ்ட்டை. ஸோ இந்த இடத்துல இருக்கிற பவரை நான் அப்சர்வ் பண்ணி எனக்குள்ள என்னோட பவரை மாற்றினா ரூலர் பவரை ஃபீல் பண்ணால் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இடத்துல ஹீரோவும் சுற்றிக்கிற எல்லா இடத்துல இருக்கிற பவரையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்சர்வ் பண்ணிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா கத்தி பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து வந்துருச்சு. திடீர்னு ஹீரோ வந்து யோசிக்க ஆரம்பிக்கிற இடத்துல இதில் நான் வந்து இந்த ஸ்ட்ராங்கானா மட்டும்தான் என் மக்கள் எல்லாருமே என்ன காப்பாற்ற முடியும், எல்லாருக்காக நான் இதை பண்ணி ஆகணும், நான் ரூலர் பவரை யூஸ் பண்ணணுன்ட்டு குஜால வந்து சொல்லுவான். அந்த இடத்துல என்ன லவ் பண்ணுற ஒருத்தங்களுக்காக நான் கண்டிப்பாக எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு ஹீரோ ரூலர் பவர் யூஸ் பண்ண கொய்யால அந்த பீஸ்ட்டாக தெரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ ஹீரோக்கு தான் அப்சர்வ்ஸ் அந்த இடத்துல ரூலர் பவர் பயங்கரமாக அப்சர்வ் ஆனதுனால பார்த்தீங்கன்னா அவன் அவன் க்ரௌனை பார்த்தீங்கன்னா ஸ்டார் க்ரௌனை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணுறான். அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதனோட பவரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்லாஷ் ஒன்று அடிப்பான். அந்த கெட்டத்துலேயே பார்த்தா வந்து இது போகிறான். அவனோட க்ரௌன் அப்பியர் ஆயிருக்காது, ஜஸ்ட் அதோட பவரை மட்டும் இவன் ஆக்டிவேட் பண்ணியிருப்பான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பவரால் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டில் நடந்து முடிச்சு அந்த க்ரௌனை ஆக்டிவேட் பண்ணிருக்கா. அது பார்த்தீங்கன்னா five star crown one star வந்து வந்திருக்கும். அந்த இடத்துல சூப்பராக நீ வந்து ஃபைவ் ஸ்டார் க்ரௌன் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்ட. இப்போ இதில் ஒன் ஸ்டார் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து உன்னோட அடுத்தடுத்த ஸ்டார்ஸ் நீ மட்டும் அவேக் பண்ண அப்படின்னா உன்னோட பவர் ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் இன்னொரு ஸ்டார் எடுத்து யோசிச்சு வர இடத்துல. ஸோ ஃபஸ்ட்டு நைட் நைட் டெம்பிளோட லீடர் அவர் பார்த்தா உள்ள வந்திருப்பார். அவரு சொல்ல போனதுல ஈசான்மி ஸோ நம்மளோட சக்ஸஸர் ஃபியூச்சர் வந்து ஒருத்தன் கண்டிப்பாக வருவான். ஸோ வந்துட்டு அவங்ககிட்ட அந்த ஸ்டாரை ஒப்படைச்சுன்னு சொல்லிட்டு போவ உண்மையிலேயே வந்து நம்மளால் வந்து இந்த ஸ்டார் டீமை தோக்கடிக்க முடியுமா, இந்த போராட்டம் எல்லாமே ஒருத்தன் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு அவர் சொல்லுவார் நேரத்தில் நீ வந்து கவலையாக வந்து படாத, இந்த எல்லா போராட்டமும் கண்டிப்பாக வருதான், ஒரு நாள் ஒரு சக்ஸஸர் கண்டிப்பாக நம்மளுக்காக வருவான், அவன் இது எல்லாத்தையும் மாற்றுவான், அவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச வர அவனுக்காக வெயிட் பண்ணுவேன், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சிருப்பான். அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து அவன் ஸ்டார் க்ரௌன் வச்சுட்டு இருக்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டாரை பார்த்தீங்கன்னா அவரு வந்து வெளியெடுக்கிற இடத்துல இது உனக்கான கிஃப்ட் அப்படின்ற அவனோட ஃபைவ் ஸ்டார் க்ரௌனில் செகண்ட் ஸ்டாரையும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ செகண்ட் ஸ்டாருமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷைனாக இருக்குது அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து ஸோ உன் மேலே தான் வந்து எங்கள் எல்லா நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஹீரோவோட பவர் பார்த்தா அந்த இடத்துல வந்து லைட் மாதிரி வந்து பிரதிபலிக்குது. ஒரு சூரியன் அளவுக்கு ஒரு வாகமான சன்லைட் அளவுக்கு அந்த இடத்துல வந்து இருக்க. இதில் ஸ்டார் க்ரௌன்ற டைட்டில் பார்த்தீங்கன்னா இடத்துல போகிறாங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோட க்ரௌனும் பிரதிபலிக்கு அந்த இடத்துல இருக்கிற எல்லா எட்டனால் ஹீரோஸும் வந்து பார்க்குறாங்க இடத்துல. ஸோ ஸ்டார் டொமில சன்லைட்டா நான் கடைசியாக வெயிட் பண்ணுற சக்ஸஸர் அவன் வந்து வந்துட்டானா அப்படின்னு யோசிச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மற்ற மூணு எட்டர்னல் ஹீரோஸும் வந்து அந்த லைட்டை வந்து பார்க்குறாங்க, இது உண்மையில் நடக்கும்ட்டு. இதில் ஈசான்மே அவரு யோசிக்கிற இடத்துல ஸோ என்னோட ஆயிரம் வருஷ வாழ்க்கையில் இங்கே வந்து ஆயிரம் வருஷம் ஆச்சு, இந்த ஆயிரம் வருஷத்தில் இப்படி ஒரு காட்சி நான் பார்த்ததே இல்லை. ஒரு சன் இங்கே இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன், சூரிய ஒளி என்னால் வந்து உணர முடியுது, எவ்வளவு காலங்களாச்சு இந்த ஃபீலிங்கை உணர்ந்து, இப்போ நான் உயிரோடு இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவரும் ஃபீல் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ அப்புறம் நம்ம சீனியர் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடுத்து போகிறாங்க அந்த இடத்துல. சரி ஓகே இப்போ நீ ஸ்டார் க்ரௌனை என்ன பண்ண அடுத்து வந்து நீ இன்னுமே வந்து மூணு எட்டர்னல் ஹீரோஸை பார்த்தா தான் உன்னோட ஸ்டார் க்ரௌனை பற்றி உன்னால் வந்து என்ஹான்ஸ் பண்ண முடியும். ஓகே சீனியர் வாங்க சீனியர் போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறாங்க. ஸோ அவங்க அந்த இடத்துக்கு போகிறதோட பார்த்தீங்கன்னா இந்த சீனை கட் பண்ண நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா அலைன்ஸில் காட்டுறாங்க. அந்த இடத்துல அலைன்ஸில் பார்த்தீங்கன்னா யாரும் பேசுன இடத்துல. ஸோ வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ன் கிட்டத்தட்ட உயிரே போயிருக்கும். சோல் சைன் மட்டும் இல்லை அப்படின்னா ஹார்னோட உயிர் கண்டிப்பாக நிறைய பர்சன்ட் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி தான் தடுக்கிறது, தடுக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஸோ என்ன பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அந்த சீல் பார்த்தீங்கன்னா அந்த உடம்புல எதுவும் போக மாட்டேங்குது. அப்போ இப்படியும் ஒவ்வொருத்தர் சாகிறதானா அந்த மூணு டிமன் அலைன்ஸ் ஆரம்பித்து இங்கேருந்து யாருமே வந்து பதில் கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றேழு வருஷமாக மூணு டிமனோட இந்த கொடூரமான பவர் அவன் வந்து யூஸ் பண்ணல. இப்போ யூஸ் பண்ணுறான்னு யாருக்குமே புரியாமல் இருக்க. இதில் நம்ம ஆளுங்களாம் அந்த சீலை ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் ஒன்றுமே வந்து வேலைக்கு ஆகலை. ஸோ எல்லா உடம்புலையும் அந்த சீல் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம ஏதாவது பண்ண இல்லைன்னா வந்து அடுத்தடுத்த உயிரிழப்பு நடந்துக்கிட்டு தான் ஆகும் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இவங்க எல்லாம் அப்படியே பேசுகிறாங்க. அந்த இடத்துல வந்து அப்பாவோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிக்கிற இடத்துல ஹே ஹியூமன்ஸ் நாளைக்கு நடக்க போகிற பேட்டில் கலந்து போகிற பேருன்னு போட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் யாங் இருக்கு பார்த்தீங்கன்னா கிராண்ட்பா யாங் அவர் பேர் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதை பார்த்தோன்னா யாங் அப்படின்னு சொல்ல ஷாக்காகிறாங்க எல்லாருமே. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம யாங் நம்ம கையிறம் தாத்தாவும் பேசிட்டு இருக்கா. ஸோ நீங்கள் கவலைப்படாது, கண்டிப்பாக இந்த இடத்துல அவ்வளோ சீக்கிரம் வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னெல்லாம் பேட்டில் பண்ணிருக்கேன். அதெல்லாம் சின்ன பொண்ணு வருது இடத்துல கிராண்ட்பா யாங் உங்களுக்காக நான் இதை தான் செஞ்சிருக்கேன் அப்படின்றது கொடுக்க நீங்கள் கண்டிப்பாக சேஃபாக வரணும்னு நான் வந்து வேடிக்கிறேன் கிராண்ட்பா யாங் அப்படின்ற கண்டிப்பாக அம்மா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பொண்ணு கூட ரொம்பவே சந்தோஷப்படுறா.
அதையுமே பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கிறேன் அந்த இடத்துல. ஸோ இடத்துல நீ பார்த்து வீட்டுக்கு போமா சொல்லிருக்க. அது சின்ன பொண்ணு கேட்கும், அம்மா அந்த மாதிரி கிராண்ட் பேக் வந்துடுவாங்க, கண்டிப்பாக அவர் வந்து வருவார் அப்படின்னு சொல்லிருக்க. அந்த இடத்துல அவரும் பேட்டிலுக்கு இழுக்கப்படுறதோடு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சீனை பார்த்தா இங்கே வந்து கட் பண்ணுறாங்க. சீனில் இடத்துல கிராண்ட் பையங்க பார்த்தா எல்லா டீமன்ஸ் நடுவில் ஹரியானாவில் நின்றுட்டு இருக்கா. அவரோட ஆப்போனண்ட் யாரா வந்து அகாரிஸ் உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. அதை பார்த்த உடனே அகாரிஸ் மூணு டீமன் கூட பார்த்தா அவர் சண்டை போட போறாரு. அதோட இந்த ஒரு எபிசோடு வந்து முடிக்கிறாங்க guys. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து நான் த்ரோன் ஆஃப் சீலிங் வந்து ஸ்டாப் பண்ணுறேன். ஸ்டாப் பண்ணுற மீன்ஸ் இதுக்கப்புறம் வந்து ரெண்டு எபிசோடு வந்திருக்கு, அது வந்து நான் போட கிடையாது. ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நான் ஆக்சுவலி இப்போ ஒரு தப்பை வந்து நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு எபிசோடும் வருதுன்ட்டு நான் இந்த மூணு சீரியஸ்லேயே அடுத்தடுத்த எபிசோட் போட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா நான் எப்போ தான் வந்து அடுத்த அனிமே எடுக்கிறது, டேல்ஸ் ஆஃப் டிமன்ஸ் அப்படியே கிடக்கு, இந்த மாதிரி நமக்கு எடுக்க வேண்டியதுலாம் இன்னும் ஒரு ரெண்டு பெரிய அனிமே வந்து அப்படியே இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன முடிவு பண்ணிருக்கேன்னா, இப்போது இதில் வந்து இப்போ பிடிடிஹெச்சில் இன்றைக்கி வந்து ஒரு எபிசோடு வரும். அந்த எபிசோடு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்குது அப்படின்னா தொடர்ந்து பிடிடிஹெச் போட்டு அந்த ஒரு ஃபுல்ஃபில்னஸ் லாஸ்ட் எபிசோடில் ஹார்ன் சண்டை போடும்போது நமக்கு ஒரு அப்பா இதாண்டா எபிசோடு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல வந்து அது வரைக்கும் வீடியோ கொண்டு வந்து நிறுத்துறேன். அதுக்கடுத்து எப்போ வந்து ஒரு ஃபுல்ஃபில்னஸான ஒரு எபிசோடு வருதோ பார்த்தா ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து போட ஆரம்பிச்சலாம். அப்படி இல்லைனா வந்து ஒரு ரெண்டு எபிசோடு மூணு எபிசோடு வந்துச்சுன்னா ஒன்றா போடலாம். ஸோ அப்படி நம்ம கொண்டு போனால் மட்டும்தான் புது அனிமையை வந்து கொண்டு போக வந்து நமக்கு டைம் இருக்கும். இல்லை அப்படின்னா வீக்லி வர அந்த மூணுக்கே அந்த கரெக்டாக போயிட்டுருக்கும். ஸோ நமக்கு இதில் இன்னொரு மைனஸ் என்ன அப்படின்னா, ஸோ வர்ற புது எபிசோடில் ஒரு சில கண்டென்ட் வந்து ஒரு சில கண்டென்ட் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஈவன் சப்டைட்டில் ரெண்டு மூணு பார்த்தாலுமே கன்ஃபியூஷனாக இருக்கும். ரெண்டு மூணு எபிசோட் ஒன்றா போடும்போது கண்டென்ட்டும் தெளிவாக இருக்கும். ஸோ அதனால் த்ரோன் ஆஃப் சீல் நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு பிடிடிஹெச் எபிசோட் இன்றைக்கி வந்ததுமே பிடிடிஹெச் வந்து நம்ம வந்து போயிடலாம். பிடிடிஹெச் முடிச்சுட்டு ஷாலா ஸ்டார் வந்து நம்ம போயிடலாம். ஸோ அப்படியே வந்து மூணுமே கரண்ட்டுக்கு ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம வந்து போட ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ற உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ அப்புறம் நிறைய பேர் நானும் கமெண்ட் பண்ண ரிப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் வந்து அப்படியே வந்து ஒர்க்கு போயிருந்தனால எனக்கு சுத்தமாக டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் லைவ் போட்டுருவோம். லைவ்லேயே வந்து பேசலாம், எல்லாருமே வந்து லைவ் வரலாம். ஸோ என்னைக்கு லைவ் போடலாம், எப்போ போட்டால் கரெக்டாக இருக்குன்றது வந்து நீங்கள் சொல்லிட்டு போங்க. நான் வந்து போச்சு முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்கப்பா.